ம் உங்கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கடன் வாங்கிக்கலாமா என்ன என்னன்னா உம் அடைச்சி சொல்லு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு அந்த சொல்லு பட் பயமாக இருக்கு இது பெரிய கன்ஃபெஷன் ஒருவேளை வேளை தப்பாக விஷால் எனக்கு வேற வேலையே இல்லை

பயப்படாம சொல்லு அப்போ ஓகே பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ லைட்டா விஷால் யூ மேக்கிங் மீ நர்வஸ் ஜஸ்ட சேஃப் ஓகே ஐ ஐயோ அப்போ வந்து அந்த நான்தான் பேட்மேன் அது என்னோட சீக்ரெட் குத்தமா வச்ச்கோ யார்கிட்டயும் சொல்லாத ஊரை என்ன லூஸ்ன்னு சொல்லும் போடா அப்ப நான் தான் சூப்பர் உமன் இதுக்கு தான் இவ்ளோ பில்ட் அப் போடா ஃப்ரெண்ட் ஜோன் லெவல் 2 ஏய் மண்டக சாயம் ம் என்ன ஆர்டர் பண்ணலையா பண்ற உட்காரு ஐயே ஆட போற ஏன்டா அங்க உட்கார்ந்து இருக்க இங்க வந்து உட்காரு சொல்ல மாட்டே பரா ஐ ஹேவ் எ சர்ப்ரைஸ் ஃபார் யூ டேய் வாடா ஏன்டா அங்கே நிக்கிற உட்கார் So, this is Charan. Okay. Hi. நீ கம்ப்ளைண்ட் பண்ணல பிரையாரிட்டி கொடுக்க மாட்டேன் டைம் கொடுக்க மாட்டேன் சி ஐவ் காட் யுவர் நியூ ஃப்ரெண்ட் உனக்கு எப்பலாம் போர் அடிக்குதோ எப்பலாம் கடுப்பா இருக்கோ யூ ஷட் ஹேங் அவுட் வித் ஹிம் கை குடுறா என்னடா அப்படியே உட்கார்ந்திருக்க நம்ம செக்ஸஸ் பண்ணிக்கிறீங்களா ஓகே வி வில் சில்

லியோ தப்பா நினைக்க போறாங்கமா எனக்கு விசாலோட friend இருக்க வேணாம் ஓ அப்படியா வேணா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு கேக்கறியா சொல்லுங்க கம் பண்ண மாட்டேமா பக்கத்துல வாมาனா கூந்தல் எப்படி ஐடியா பண்ணா கண்டிப்பா நடந்துருவா இதை பண்ண விஷால் குட்டி போட்டு நாய் மாதிரி பின்னாடியே சொத்துவான் Excuse மீ உங்க பேரு பை way, மை நேம் இஸ் குரு லவ் குரு வர்த்தா